வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் ஒரு துணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வரக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளுடைய மகிமையை பற்றி பார்க்குறோம். பொதுவாகவே ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளுக்கு தனி சிறப்பு இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கிற வெள்ளிக்கிழமைகள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பொதுவாக ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அம்மனுடைய சக்தி இரு மடங்காக இருக்கும். அந்த சக்தியோடைய அம்சம் ரெண்டு மடங்காக நம்மளுக்கு இந்த மா மாதத்தில் வேலை செய்வாங்க, வேலை செய்யும்னு சொல்லலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் திருமணமான பெண்கள் விரதம் இருத்தல் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாத வெள்ளிக்கிழமைகளை யார் அம்மனை வேண்டி விரதம் இருந்தாலும் அவர்கள் நினைப்பது கட்டாயம் நிறைவேறும். இதில் முன்னோர்கள் வாக்கு எப்பவுமே பொய்ச்சு போகாது. இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஆசைகள் கட்டாயம் நிறைவேற்றி தர்றது அம்மனுடைய குணாம்சம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் ஒவ்வொரு அம்மனுக்கும் உகந்தது. இந்த வெள்ளிக்கிழமைக்குரிய அம்மனை அம்மனை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நினைச்சது நிறைவேறும். இப்போது எந்த வெள்ளிக்கிழமையில் எந்த அம்மனுக்கு உரியது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது மூலிமா நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம். சரி, ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமையானது ஸ்வர்ணாம்பிகைன்னு சொல்லுவாங்க. இந்த அம்மனுக்கு உரியது. இந்த ஸ்வர்ணாம்பிகை அம்மன் பார்வதி தேவியின் ஒரு வடிவம் தான். எனவே அந்த மாத வெள்ளிக்கிழமையின் போது நம்ம ஸ்வர்ணாம்பிகை வழிபாடு வழிபாடு செய்து மனமுருக வேண்டிக்கிட்டு நம்மளுடைய வேண்டுதலையை அங்கே சொன்னோம் அப்படின்னாக்கா கட்டாயம் நம்மளுக்கு முடிச்சு தருவாங்க நம்முடைய எண்ணம் போல். இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமை அங்காளம்மனுக்கு உகந்தது. காளி தேவியோடைய மற்றொரு வடிவம் தான் இந்த அங்காளம்மன். ஆடி மாதம் ரெண்டாம் வெள்ளிக்கிழமையின் போது அங்காளம்மனுக்கு பூஜை செய்து வணங்கி வந்தீங்க அப்படின்னாக்கா புத்தி கூர்மை அதிகரிப்பதோடு வலிமையும் வீரமும் அதிகரிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, மூன்றாம் வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமையானது அன்னை காளிகாம்பாளுக்கு உகந்தது. இந்த அம்மன் பார்வதி தேவியுடைய இன்னொரு வடிவம் சொல்லலாம். எனவே காளிகாம்பாளை மூன்றாம் வெள்ளிக்கிழமையில் நம்ம வணங்கிட்டு வந்தோம், நம்ம வேண்டுதலை அவங்ககிட்ட வச்சோம் அப்படின்னாக்கா நல்ல தைரியம் அதிகரிப்பதோடு ஆரோக்கியம் உடல்நிலை சரியில்லாதவங்க இந்த அம்பாளை வேண்டிக்கிறது மூன்றாம் வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய பலம், எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சால்வாக்கி கொடுத்துருவாங்க. நான்காம் வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் நான்காம் வெள்ளிக்கிழமையானது காமாட்சி அம்மனுக்கு உகந்தது. இவர் சக்தியுடைய ஒரு வடிவம்.
இந்த அம்மனை ஆடி மாதத்தில் நான்காம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வணங்கிட்டு வந்தோம், நம்மளுடைய வேண்டுதலை அவங்ககிட்ட வச்சோம் அப்படின்னாக்கா நம்ம சுற்றி உள்ள தீய சக்திகள் நீங்கும். நம்ம உடல்நிலை சரியில்லாதவங்க, ஏதோ நம்ம செய்வனை வச்சுட்ட மாதிரி இருக்குது, செய்வன தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கும் இது வந்து நல்ல ஒரு தீர்வாக இந்த அம்மாள் நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. திருமண தடை ஏற்பட்டுருக்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாதத்தினுடைய நான்காம் வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய பாக்கியம். இந்த சமயத்தில் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயம் திருமண பாக்கியம் நம்மளுக்கு கூடி வந்துடும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் கூட, குழந்தை பாக்கியத்தையும் இல்லாதவங்களும் தம்பதியர்களுக்குள்ள அந்யோன்யம் இல்லாமல் இருக்கும். இவங்களும் இந்த அம்மனை வழிய வழிபாடு பண்ணிக்கிட்டு வரும்போது இந்த காமாட்சி அம்மனுக்கு மிகப்பெரிய சக்தி இந்த மாதத்தில் உண்டுன்னு சொல்லலாம். இந்த குறைகள் எல்லாமே கட்டாயம் அந்த அம்மா நம்மளுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஐந்தாம் வெள்ளிக்கிழமை ஆடி மாசோடைய கடைசி வெள்ளின்னு சொல்லுவாங்க. இது வந்து விஷ்ணு பகவானின் மனைவியான மகாலட்சுமிக்கு உரியது. இந்த கடைசி வெள்ளிக்கிழமையின் போது தான் வரலட்சுமி பூஜை நடைபெறும்னு நம்ம பார்த்துருப்போம். இந்த பூஜை திருமணமான பெண்களுக்கு மிக முக்கியமான ஒன்று. திருமணமான பெண்கள் கணவனுடைய ஆயுள் அதிகரித்து நீண்ட நாள் சுமங்கலியாக இருப்பதற்கு ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் நோன்பு இருந்து மகாலட்சுமி பூஜை செய்து படையல் படைத்து சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள் மூலிமா இந்த வரக்கூடிய ஐந்து வெள்ளிக்கிழமையிலும் பெண்கள் விரதம் இருந்து தன் கணவன்களுக்கு முழு ஆயுளையும் பொருளாதாரத்தையும் கொடுக்க சொல்லி இந்த நாலு தெய்வங்களையும் நாலு அவதாரங்களையும், சக்தி அப்படிங்கிறது ஒன்று, அதிலிருந்து ஒரு உருவம் தன்னுடைய ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ப பிரிஞ்சு வந்ததுன்னு ஐதீகம். அந்த பிரிஞ்சு வந்த தெய்வங்களுக்கும் தனி சக்தி உண்டு. மொத்த சக்தியும் சக்திகிட்ட, இதிலிருந்து பிரிஞ்சு வந்த தெய்வங்களுக்கும் முழு அதிகாரம் உண்டு. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு வேலையை அவங்க செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். நம்ம மனசார வேண்டிக்கிட்டோம்னா, ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு இருக்கிறப்போ கட்டாயமாக அந்த அம்மா நம்மளுக்கு மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்குது அப்படிங்கிறது எந்த வித டவுட்டும் இல்லை. இந்த மாதிரி வேண்டுதலைகள் செய்யும்போது எப்போவுமே அவசரம் இல்லாமல், ஆரவாரம் இல்லாமல், அமைதியாக இந்த ஃபோனெல்லாம் கொஞ்சம் எல்லாம் சைலண்டில் போட்டுட்டு தெய்வத்தை வணங்கும் போது எந்தவித சலனமும் நம்மளுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடாது. தேவையில்லாத பிரச்சனை, மற்றவங்களுடைய ஏதாவது தொந்தரவு நம்மளுக்கு, அவங்க கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை மனசுக்குள்ளே உள்ளே வந்துக்கிட்டே அது உறுத்திட்டு இருக்கக்கூடாது. முழு நம்பிக்கையோட நீ என்னை கைவிட மாட்டோமா, என்னுடைய க அத்தனை கோரிக்கைகள் நிறைவேற்றி கொடுத்துன்னு சொல்லி வேண்டும் போது கட்டாயம் உங்களுடைய கோரிக்கைகள் முழுசாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் உண்டு. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.